Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 6ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். சோ தலைப்போட வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். ஆமாங்க. சோ இந்த மாதிரி நம்ம விசுவாசிச்சா நம்மளுக்கு எல்லாமே கூடும். ஆனா ஏன் சில நேரத்துல நம்ம நம்புறது நடக்க மாட்டுது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, இன்றைக்கு நம்ம ஏன் ஒரு காரியம் நம்புனா இது நடக்கும்னு நம்புனா அது நடக்க மாட்டுது அப்படின்றத பார்க்கலாம். நேற்றைக்கு பார்த்தோம், சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகிக்கிறவன் விசுவாசிச்சாலும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பெருமை இருக்கக்கூடாதுங்க. கர்த்தர் சொல்றாரு, பெருமை நம்மளுக்கு துளி கூட இருக்கவே கூடாது. நம்ம வசனம் வாசிக்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இதே வசனத்தை யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. தேவன் எதற்கு எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னா, பெருமையான காரியத்துக்கு எதிர்த்து நிற்கிறாருங்க. சோ அப்படி நம்ம விசுவாசிக்கிறோம், கர்த்தர் நம்மளுக்கு செய்வாருன்னு தெரியும். சோ எல்லாமே பண்றோம். ஆனா எனக்குள்ள பெருமை இருந்துச்சு அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நம்ம நினைச்ச காரியம் நடக்காது. ஏன் அப்படின்னா நம்ம பெருமையான காரியத்தை நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். சோ பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவன் எதிர்த்து நிற்கும் போது எப்படி நம்மளுக்கு காரியம் கைகூடி வரும்? கர்த்தர் சொல்றாரு, பெருமை கூடவே கூடாது. சோ வேதத்துல நிறைய இடத்துல பெருமை உள்ளவங்க கெட்டு போனதை நம்ம பார்த்திருக்கோம். அதாவது லூசிபரே என்ன பண்றான், பெருமை பாராட்டுறான். தன்னோட அழகை குறிச்சு பெருமை பாராட்டுறான். இருதயத்துல நினைக்கும் போதே கர்த்தர் என்ன பண்றாரு, அவனை கீழே தள்ளினார் அப்படின்னு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். சோ கர்த்தர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். சோ இன்னைக்கு நம்ம வேத பகுதியில ஒருத்தரை குறிச்சு பார்க்க போறோம். அவங்க எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருந்தாங்க, அதுக்கப்புறம் பெருமை வந்த பின்னாடி கர்த்தர் எப்படி கீழே தள்ளினார் அப்படின்றத பார்க்க போறோம். இதற்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா நேபுகாத் நேச்சார். சோ நேபுகாத் நேச்சார் பாபிலோன அரசாண்ட ஒரு ராஜா. இந்த ராஜாவை எப்படி கர்த்தர் அறிமுகப்படுத்தினார்னா, என் ஊழியக்காரனாகிய நேபுகாத் நேச்சர். எங்க வாசிக்கலாம் அப்படின்னா எரேமியா 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல என் ஊழியக்காரனாகிய நேபுகாத் நேச்சார். சோ இங்க நேபுகாத் நேச்சர் யாரு? பாபிலோன அரசாண்ட ராஜா. சோ இஸ்ரவேல் அரசாண்ட ராஜா கிடையாது, பாபிலோன அரசாண்ட ராஜா. கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை செயல்படுகிற நாடு பாபிலோன். ஏன்னா விக்கிரக ஆராதனை வழிபடுறாங்க, நிறைய காரியங்கள் செய்யறாங்க. அந்த நாட்டை அரசாண்ட ராஜாவை எப்படி கர்த்தர் சொல்றான்னா, என் ஊழியக்காரனாகிய நேபுகாத் நேச்சர். அப்போ அந்த இடத்துல நேபுகாத்நேச்சர் கர்த்தர் யாருன்று தெரிய வந்த பின்னாடி கர்த்தரை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா மகிமைப்படுத்துறாங்க. கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னா அறிக்கையிடுறாங்க. சோ இதை எங்க பாக்குறா, சோ அறிக்கை வெளியிடுறாங்க. இதை எங்க பார்க்கலாம் அப்படின்னா தானியேல் 4ஆம் அதிகாரத்துல பார்க்கலாம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்களை தீயில போடுறாங்க. தீயில போட்ட பின்னாடி தேவதூதரை இந்த நேபுகாத்நேச்சர் பாக்குறாங்க. சோ நேபுகாத்நேச்சருக்கு கர்த்தர் வந்து சொப்பன வரத்தை கொடுத்திருக்காரு. சொப்பனம் மூலமா நடக்க போற காரியத்தை வெளிப்படுத்துவாரு. இங்க தேவதூதர் வந்து இவரோட கண்ணுக்கு தெரியுறாங்க. சோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த நேபுகாத்நேச்சர் என்ன பண்றாங்க, கர்த்தர் மேல பற்றுதலா இருக்கிறாங்க. தானியேலையும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எல்லாரையும் என்ன பண்றாங்கன்னா உயர்த்தி வச்சிருக்காங்க அவங்களோட அரசவையில. சோ இப்படி கர்த்தருக்கு பிரியமா இருந்த நேபுகாத்நேச்சர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாள் அரண்மனை முற்றத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பெருமையா ஒரு வார்த்தை பேசுறாங்க. அது எங்க வாசிக்கலாம் அப்படின்னா தானியேல் 4ஆம் அதிகாரம் 30-31 வசனத்துல நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்ற ஒரு காரியத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா பெருமையா பேசினாங்க. அந்த பெருமையான வார்த்தை வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து மிருக ஜீவனா மாறிடுறாங்க. கர்த்தருக்கு பிரியமான ஊழியக்காரனான இந்த நேபுகாத்நேச்சர் பெருமை வந்த பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா அவங்க மிருக ஜீவனா இது பண்ணிடுறாங்க. சோ பெருமை உள்ளவனுக்கு தேவன் இப்படிதான் எதிர்த்து நிக்கிறாரு. சோ நம்ம எவ்வளவுதான் கர்த்தருக்கு பிரியமா இருந்து எவ்வளவுதான் நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடந்தாலும் பெருமைன்ற ஒரு காரியம் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நம்ம விசுவாசிக்கிறது என்றைக்கும் கைகூடி வராதுங்க. அதனால பெருமை இருக்கக்கூடாது. சரி, பெருமை இருக்கக்கூடாது, அப்ப என்ன நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா தாழ்மை இருக்கணும். ஏன் அப்படின்னா தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு, கிருபை அளிக்கிறார். சோ கிருபை நம்மளுக்கு கிடைச்சாவே நம்ம நினைச்ச காரியம் கைகூடி வருங்க. சோ நம்ம மனத்தாழ்மையை அணிந்து கொள்வோம், மனத்தாழ்மையோடு எல்லார்கிட்ட இருப்போம், பெருமை இருக்கக்கூடாது. சோ இப்படி இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் கண்டிப்பா நம்ம நினைச்ச காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், நமக்கும் எல்லாம் கூடும். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஏசப்பா ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த 6வது நாள்ல தகப்பனே எங்களோடு சேர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அப்பா தாழ்மையின் ரூபத்தை நீங்க கொடுங்கப்பா. ஆவியானவரே நீங்க எப்படி தாழ்மையா இருக்கணும்னு வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கீங்கப்பா. அதே போல தகப்பனே ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே உடைய கண்கள்ல கிருபை கடக்க நாங்க விசுவாசிக்கிறது நடக்க தாழ்மையை எங்களுக்கு தரும்படிக்காக ஜெபிக்கிறோம். பெருமையின் ஆவியை எடுத்து போட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எல்லோரோடையும் கூட இருங்க, வழி நடத்துங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus loves you.